முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்வதால் கோடி கோடியாய் நன்மைகளையும் கோடி கோடியாய் பணத்தையும் மூன்று ராசிக்காரங்க பெறப்போகின்றனர். தற்பொழுது குரு பகவான் பனிரெண்டு மாதங்களுக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போக இருக்கிறார். இதன் விளைவாக பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாக இருக்கிறது. குரு பகவான் என்றாலே நமக்கு நன்மைகளையும் பண பணத்தையும் மட்டுமே வாரி வழங்குவார். அப்படி இருக்கும் பொழுது ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள் நுழைவதால் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது. அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டத்தை வந்து அனுபவிக்க இருக்கின்றனர். இப்பொழுது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு குரு பகவானுடைய ராசி மாற்றத்தால் அதிர்ஷ்டமும் பணமழையும் கோடி கோடியாய் பெறப்போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் குரு பகவானுடைய அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியால் பல சிறப்பான பலன்கள் அனைத்துமே வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல கஷ்ட நஷ்டங்களையும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் நீங்க சந்திச்சு வந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களது திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் மட்டுமே நீடிக்க போகுது. உங்களுடைய செல்வம் மற்றும் சாதனைகளின் வீட்டிற்கு குரு நகர இருக்கிறார். அதனால் உங்களுடைய செல்வாக்கு உயர இருக்கிறது. அலுவலக பணிகளில் இருப்பவர்களுக்கு பல சாதகமான மாற்றங்கள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. வியாபாரம் செய்பவர்கள் நிதி ஆதாயங்களையும் வருமானத்தையும் இந்த நேரத்தில் அதிக அளவில் பெற உள்ளனர். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பெரிய சாதனைகளை செய்யலாம். பல மகிழ்ச்சியான மாற்றங்கள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்க எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அளவில் நன்மையாக மட்டுமே உண்டாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்த பதவி உயர்வு உங்க கைக்கு வந்து சேரப்போகிறது. குடும்பத்துல தேவையில்லாத பல பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையிலையும் தேவையில்லாத பல பிரச்சனை, பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சுட்டு வர உங்க வாழ்க்கையில நிம்மதி மட்டுமே இனிமே நடக்க போகுது. பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடமில்ல. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீங்க இருவரும் சேர்ந்து குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையினை வாழ போகிறீங்க. அடுத்தபடியாக குரு பகவானுடைய அதிர்ஷ்டத்தால் கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியானது பல சாதகமான நல்ல ஒரு மாற்றங்களை மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறது. முக்கியமாக மிதுன ராசிக்காரங்க இந்த கிரக பெயர்ச்சியினால அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக மட்டுமே மாறப்போகிறது. அதாவது நீண்ட நாட்களாகவே பல வேலைகளை பல விதமான முயற்சிகளாக செய்து கொண்டு இருக்கும் மிதுனராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த வெற்றிகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. உங்களுடைய பொருளாதார நிலையானது இப்பொழுது பல மடங்கு அதிகரிக்க போகிறது. அலுவலகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. இது வேலை செய்பவர்களுக்கு பல நேர்மறையான நன்மைகளை மட்டுமே தரப்போகுது. அலுவலகத்தில் தேவையில்லாத நிலவி வந்த பணி சுமைகள் குறைவதால் உங்களுடைய மன அழுத்தம் குறைய போகுது. திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சியாகவும் அமைதி நிறைந்ததாகவும் மட்டுமே இருக்கக்கூடும். உங்களது திருமண வாழ்க்கையில் இருவருக்கும் இடையில் தேவையில்லாத மன கஷ்டங்கள் ஏதாவது இருந்தால் அது இனியோடு நீங்கிவிடும். இனிமேல் இருவரும் சேர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள், நீண்ட கால கனவுகள் என்று சொல்லலாம். அந்த ஆசைகள் அனைத்துமே ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. காதலித்து கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் காதலில் நல்ல ஒரு சந்தோஷம், மாற்றங்கள் இரண்டுமே நடக்க போகுது. உங்களுக்கு சாதகமான ஒரு நேரம் என்று சொல்லலாம். ஏனென்றால் காதலித்து கொண்டிருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, உங்களது காதலானது திருமணத்தில் முடியும் வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய பெரிய அளவில் லாபங்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. அதாவது கூட்டாக, அதாவது கூட்டு வியாபாரம் செய்து வரும், கூட்டு தொழில் செய்து வரும் மிதுனராசிக்காரங்களுக்கு அதுலேயும் நல்ல ஒரு பலன்கள், இரட்டிப்பு லாபங்கள். இத்தனை நாட்களாக கூட்டு தொழிலை எதற்காக தொடங்கினோம் என்று யோசித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இப்பொழுது உங்களது கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு இரட்டிப்பு லாபங்கள் வந்து சேர இருக்கிறது. இதனால் பண ரீதியாக எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை கடந்த இரண்டு மாதங்களாகவே நீங்க பார்த்து வந்திருப்பீங்க. உங்களுடைய பண கஷ்டம், கடன் சுமைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. குரு பகவான் உங்களுக்கு பணத்தை கோடி கோடியாய் அள்ளி குவிக்க இருக்கிறார். குரு பகவானுடைய ஆசியால் உங்கள் வாழ்க்கையில பல மாற்றங்கள், அது முக்கியமா பண ரீதியாக செல்வாக்குகள் அதிகரிக்க போகுது. உங்களுடைய சொந்த பந்தம் பணம் இல்லைன்னு உங்களை தூக்கி தூரா போட்டிருப்பாங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு செல்வாக்கு உயரும் பொழுது தானாவே வந்து உங்ககிட்ட அவங்க சேர்ந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நன்மை குரு பகவானுடைய ஆசியால் மிதுன ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆசியால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி.
துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியால் பல சாதகமான மாற்றங்கள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இப்பொழுது பல மடங்கு அதிகரிக்க போகிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் அதிர்ஷ்டம், நீங்க எதை செஞ்சாலும் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கிவிட்டீங்க என்று சொல்லலாம். இதனால் நீங்கள் விரும்பும் அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றி கொள்ளலாம். நீங்க ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டாலும் கூட அதை இந்த நேரத்துல நீங்க வாங்கி கொள்ளலாம். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் துலா ராசிக்காரங்க வாழ்க்கையில நடக்க போகுது. வாழ்க்கையே மாறும் அளவிற்கு இப்பொழுது நல்ல பலன்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில உண்டாக இருக்கிறது. மொத்தத்துல உங்க வாழ்க்கையில எவ்வளவு நல்ல நன்மைகள் நடக்கணுமோ அது அனைத்துமே குரு பகவானுடைய ஆசியால் ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு நடக்க போகுது. வேலை செய்து கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரங்களே, உங்களது வேலையில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. ஆன்மீக விஷயத்தை பொறுத்தவரைக்கும் இப்பொழுது ஈடுபாடு அதிகரித்து காணப்படும். பொருளாதார நிலைமையானது நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு அதிகரிக்க போகிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக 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 மகிழ்ச்சிகரமாக மாற இருக்கிறது. உங்களுக்கு பல மகிழ்ச்சியான மாற்றங்கள் அனைத்தும் உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதுவரைக்குமே துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை ஏதாவது ஒரு வரி வழியில நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. தேவையில்லாத ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை சுத்தி சுத்தி வந்திருக்கும். தற்பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக துலாம் ராசிக்காரங்களே, ஒருத்தரை நம்பி நீங்க வாழ்க்கையில ஏமாந்து போயிருப்பீங்க. அதை நினைச்சு நினைச்சு மனசெல்லாம் மன கஷ்டத்துல நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வரீங்க. உங்களுடைய அந்த பிரச்சனை யாரை ஏமாந்து போய் நின்னீங்களோ அவங்களே வந்து ஆச்சரியப்படும் அளவிற்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கை குரு பகவானுடைய ஆசியால் மாற இருக்கிறது. அவங்க உங்களை விட்டுட்டு போனது காரணமே உங்ககிட்ட காசு இல்லைன்னு ஒரே காரணம் தான், பணம் இல்லைன்னு விட்டுட்டு ஓடிட்டாங்க. அப்பேற்பட்ட உங்க வாழ்க்கையில குரு பகவானுடைய ஆசியால் பணம், செல்வாக்கு எல்லாமே உயர இருக்கிறது. கோடி கோடியாய் பணத்தை குரு பகவான் அள்ளி குவிக்க இருக்கிறார். ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்ல இருப்பதால் கோடி கோடியாய் பணத்தை மூன்று ராசிக்காரங்க பெறப்போகின்றனர். அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுனம், மூன்றாவது ராசி துலாம். மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. குரு பகவானுடைய ஆசியால் செல்வாக்கு உயரப்போகுது. அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து மூன்று ராசிக்காரங்களும் வாழ இருக்கிறீங்க. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்கு உள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.